ஹாய், இன்னைக்கு என் ஸ்டைலில் சூப்பராக ஒரு முருங்கைக்காய் சாம்பார் எப்படி பண்ணலாம் பார்க்கலாமா? யூஸ்வலாக எல்லாருக்கும் சாம்பார் பண்ண தெரியும், ஆனால் இது என் ஸ்டைல் நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். முருங்கைக்காய் நான் வந்து 2 பேருக்கு தான் பண்ணுறேன், ரொம்ப கம்மியாக பண்ணுறேன். முருங்கைக்காய், கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இது சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் சூப்பராக பிரமாதமாக இருக்கும். ஆனால் என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா. நம்ம யூஸ்வலாக வத்த குழம்புக்கு தானே வெந்தயம் தாளிப்போம், ஆனால் சாம்பாருக்கும் வெந்தயம் தாளிக்கணும். அவ்வளோ வாசனை கம்ம கம்ம கம்மன்னு சூப்பராக இருக்கும் வெந்தயம் தாளித்தா. பட் வத்த குழம்புக்கு தாளிக்கிற மாதிரி நிறைய தேவையில்லை, கொஞ்சமாக தாளிக்கணும் வெந்தயம். ஸோ வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து கடுகு, காஞ்ச மிளகா, வெந்தயம் தாளிச்சிட்டு அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கோம்ல, இந்த பெரிய வெங்காயமும் ஆயில்லையே ஆட் பண்ணிட்டாச்சு. இப்போ இதை நல்லா வதங்கணும், வேகணும், நல்லா வதங்கணும் இந்த எண்ணெயிலே. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சின்ன வெங்காயமும் முருங்கைக்காவும் அல்டிமேட்டாக இருக்கும் காம்பினேஷன். சீரியஸாக புது மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாம்பாரில். ஆனால் என்கிட்ட இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லையே, அதனால தான் நான் பெரிய வெங்காயம் போட்டு பண்ணுறேன். ஸோ வெங்காயம் வதக்கும் போதே வந்து இப்போ முருங்கைக்காவையும் போட்டுண்டாச்சு. ஏன்னா முருங்கைக்காய் வேகணும். இது எண்ணெயில் வதங்கிடுத்துனா சட்டுன்னு வெந்துடும், அவ்வளோதான். ஏன்னா புளி தண்ணியிலே வெந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெயில் வதங்கிடுது அப்படின்னா நம்ம தனியாக தண்ணி கொட்டி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போது வெங்காயம் நல்லா இப்போ பாருங்கள் நான் எவ்வளோ ஈஸியாக சாம்பார் பண்ணுறேன் அப்படின்னு. அவ்வளோதான், வெங்காயம் வதக்கிண்டாச்சு. வெங்காயத்தோட முருங்கைக்காவையும் போட்டு வதக்கிண்டாச்சு. இந்த மீன்வேல் நான் தனியாக வந்து குக்கரில் பருப்பும் வேக வச்சு வச்சுட்டுருக்கேன். துவரம் பருப்பு வந்து தனியாக வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்து நல்லா வேக வச்சு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்லா ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை ஆல்ரெடி குக்கரில் நான் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பக்கம் வந்து வெங்காயமும் முருங்கைக்காவும் நல்லா வதங்கிட்டுருக்கு வாணலியில். தக்காளியும் போட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிடுது ஓரளவு. தக்காளியும் இப்போ சேர்த்துட்டுடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் நல்லா மசி ஆகட்டும். கொஞ்சம் மசி ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இது வதக்கிகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து நான் சாம்பார் பொடி யூஸ் பண்ணுறேன், நான் ஆற்றுலேயே அரைச்ச சாம்பார் பொடி யூஸ் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிளகா பொடியும் மஞ்சள் இதுவும் தனியா பொடியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு வதக்கி ஆல்ரெடி பருப்புலேயும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுருக்கேன், இதுலேயும் கொஞ்சம் போட்டுருக்கேன். சாம்பார் பொடி இல்லைன்னா மிளகா பொடியும் நீங்கள் தனியா பொடியும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சாம்பார் பொடி வச்சுட்டு இருக்கிறதுனால நான் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன் சாம்பார் பொடி.
மொத்தமாக 2 ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணி எண்ணெயிலேயே வதக்கிறேன் அந்த சாம்பார் பொடியை. ஆக்சுவலி நான் என்னோடய சாம்பார் பொடி வந்து நான் ஆக்சுவலி வறுத்தரைச்சி தான் நான் பண்ணியிருப்பேன். பட் இருந்தாலும் அந்த பச்சை வாசனை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கிட்டேன். இப்போ புளிஜலம் கரைச்சி வச்சுட்டுருக்கேன். அந்த இதுலேயே வந்து வதக்குனதில் புளிஜலமும் விட்டாச்சு. ஸோ இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். இப்போது புளிஜலம் கொதித்து இந்த புளி பாயோட பச்சை வாசனை போகணும். முருங்கைக்காய் இதுலேயே நல்லா வெந்துடும். ஏன்னா ஆயிலில் நல்லா வதக்கிட்டோம் இல்லையா, அதனால் இந்த புளிஜலத்துலேயே நல்லா வெந்துடும் முருங்கைக்காய். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுன்ட்டுருக்கேன். அப்புறம் உப்பும் போட்டுன்ட்டேன். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுண்டாச்சு, சாம்பாருக்கு தேவையான உப்பு. அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கொதிக்கணும். முருங்கைக்காய் கொஞ்சம் வேகணும், அவ்வளோதான். இப்போ பாருங்களேன், புளிஜலம் நல்லா கொதிச்சு வந்துடுது. ஓரளவு நம்ம கொட்டின தண்ணியும் கொஞ்சம் திக்காயின்னு வருது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கோம்ல, அந்த பருப்பையும் ஆட் பண்ணிட்டாச்சு. செம்ம பிரமாதமாக இருக்கும் தெரியுமா முருங்கைக்காய் சாம்பார். அப்பா அல்டிமேட்டாக இருக்கும். கம்ம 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 கம்மன்னு வாசனையாக. அக்கம் பக்கம்லாம் வந்து கேட்பா, என்ன என்ன பண்ணுற உன் வீட்டில், அந்தளவு வாசனையாக இருக்கும். கமக்கும், அப்படியே வீடே மணக்கும். அவ்வளோதான், பருப்பும் போட்டுண்டாச்சுல. பாருங்கள் சாம்பாரோட கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், எல்லாம் போட்டுண்டாச்சு, உப்பும் போட்டுண்டாச்சு. ஆக்சுவலி இன்னொரு ட்ரிக் என்னென்னா, பெருங்காயம் வந்து நல்லா அது கொதி வரும்போது போடணும். அப்போ தான் வாசனை அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் பெருங்காயம் போடணும். ஒரு சிலர் வந்து தாளிக்கும் போதே பெருங்காயம் போடுவாள்ல, சாம்பார் பண்ணும்போது மட்டும் அந்த குழம்பு கொதிக்கும் போது அந்த பெருங்காயம் போட்டால் அது ஸ்மெல்லே தனியாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக. இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரிக்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், பிரமாதமாக வந்துடும் சமையல். அவ்வளோதான், நல்லா கொதிச்செடுத்து கொதிக்கும் போதே கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டிருக்கேன், ஏன்னா அதோடு சேர்ந்து கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நல்லா கொதிச்செடுத்து எவ்வளோ கொத்தமல்லி கையில் கிடைக்கிறதோ மொத்தத்தையும் தூக்கி அதை தலையில் போடுங்க. ஏன்னா கொத்தமல்லி வாசனை குழம்புக்கு ரொம்ப முக்கியம் சாம்பாருக்கு. கொத்தமல்லிலாம் இல்லைன்னா சாம்பாரே பண்ணக்கூடாது அந்த லெவல். அவ்வளோதான், என் சாம்பார் ரெடி.